வணக்கம். சத்யமித்ரனின் மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. தாம்பரம் அருகே திமுக பிரமுகர் வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய ஐந்து நபர்கள் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். சென்னை தாம்பரம் அடுத்த வண்டலூர் பகுதியில் வசித்து வருபவர் ஆராமுதன். இவர் திமுக காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளராக தற்போது பதவி வகித்து வருகிறார். மேலும் வண்டலூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவராகவும் இருந்த இவர் வண்டலூர் சுற்று வட்டார பகுதிகளில் திமுகவின் முக்கியமான ஒரு பிரமுகராகவும் இருந்து வந்தார். இந்த நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வண்டலூர் மேம்பாலம் அருகே உள்ள படப்பை செல்லும் பிரதான சாலையில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிறுத்தத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் ஏற்பாடுகளை பார்வையிடுவதற்காக நேற்று முன்தினம் இரவு தனது காரில் வந்தபோது திடீரென வாகனங்களில் வந்த மர்ம நபர்கள் ஆராமுதன் வந்த காரின் மீது நாட்டு வெடிகுண்டை வீசியுள்ளனர். காரில் இருந்து இறங்கி தப்பி ஓடிய ஆராமுதனை சூழ்ந்து கொண்டு பயங்கர ஆயுதங்களால் அவரை சரமாரியாக கை, கால் மற்றும் கழுத்து பகுதிகளில் வெட்டி சென்றனர். இதில் பலத்த காயம் அடைந்த ஆராமுதனை மீட்டு குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு கூட்டி செல்லும் வழியில் ஆராமுதன் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் தற்போது இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய சத்யசீலன், முனீஸ்வரன், சம்பத்குமார், மணிகண்டன் மற்றும் பதினேழு வயது சிறுவன் உட்பட ஐந்து நபர்கள் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் குற்றவியல் நீதிமன்றத்தில் நேற்று காலை சரணடைந்தனர். சத்தியமங்கலம் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ள ஐந்து குற்றவாளிகளையும் சத்தியமங்கலம் குற்றவியல் நீதிபதி உமாதேவி அவர்கள் விசாரணை மேற்கொண்டார். இதனை அடுத்து சத்யசீலன், முனீஸ்வரன், சம்பத்குமார், மணிகண்டன் நான்கு பேரையும் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கோபி சிறைச்சாலைக்கு நீதிமன்ற காவலுக்கு பலத்த போலீஸ் காவலுடன் அனுப்பி வைத்தனர். பதினேழு வயது சிறுவனை செங்கல்பட்டு சிறுவர் நீதிமன்ற குழுமத்திற்கு அனுப்பி வைத்தனர். கொலை வழக்கில் ஐந்து பேர் நீதிமன்றத்தில் சரணடைந்தது சத்தியமங்கலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதும் மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் தேர்வு எழுதும் பேனா ஆகியவற்றை திமுக நகரமன்ற தலைவர் விஜயகண்ணன் தலைமையில் பள்ளிக்கு சென்று நேரடியாக வழங்கப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்த்து பெற்று சென்றனர். இந்த நிகழ்வில் வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் பொறுப்புக்குழு உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் பதினோராவது வார்டு சார்பாக கிளை கழக நிர்வாகிகள், நகர மற்றும் உறுப்பினர்கள் இணைந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை கொடியேற்றி நேற்று கொண்டாடப்பட்டது. இதில் பதினோராவது வார்டு கவுன்சிலர் ஜேம்ஸ் அவர்களும் கழக நிர்வாகிகளும் உடன் இருந்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட தலைமை நிருபர் என் வெங்கடேஷ்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் உண்டியல்கள் நேற்று திறக்கப்பட்டு கார்த்திகை மண்டபத்தில் எண்ணப்பட்டது. இதில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கை ரூபாய் இரண்டு கோடியே ஐந்து லட்சத்து ஆறாயிரத்து இருநூற்றி அறுபத்தி நான்கு ரூபாயும், இது தவிர தங்கம் எழுநூற்றி தொண்ணூத்தி மூணு கிராமும், வெள்ளி பதினோராயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு கிராமும், Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தும் உண்டியலில் இருந்து பெறப்பட்டது. மேலும் பித்தளை வேல், கை கடிகாரம், ஏலக்காய், முந்திரி, நவ தானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். உண்டியல்களை திறந்து எண்ணும் பணியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திண்டுக்கல் நிருபர் சுப்பிரமணி. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவில் குழந்தைகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. வத்தலகுண்டு அன்னை வேளாங்கண்ணி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் எல்கேஜி, யூகேஜி மாணவ மாணவியர்களுக்கு கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் குழந்தைகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவில் அருட்தந்தை எட்வர்ட் ராஜ், பள்ளி தாளாளர் அருட்தந்தை பால்ராஜ், பள்ளி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி ரூபி அவர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக முத்துப்பாண்டி. திருச்சி கே கே நகரைச் சேர்ந்தவர் கோபாலகிருஷ்ணன், வயது அறுபத்தி ஐந்து, ரியல் எஸ்டேட் உரிமையாளர். இவருக்கு நவல்பட்டு கிராமத்தில் உள்ள காலி மனையை கார்த்திகேயன் என்பவருக்கு விற்பதாகவும் அதற்கு ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி திருவெறும்பூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்வதாகவும் முடிவு செய்துள்ளார். இது தொடர்பாக கோபாலகிருஷ்ணன் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருவெறும்பூர் சார் பதிவாளர் அலுவலகம் சென்று அங்கிருந்த சார் பதிவாளர் சபரிராஜன் என்பவரை அணுகி பத்திரப்பதிவு செய்வது தொடர்பாக கேட்டுள்ளார். அதற்கு திருவெறும்பூர் சார் பதிவாளர் சபரிராஜன் ஒரு பத்திரத்திற்கு ரூபாய் பத்தாயிரம் வீதம் இரண்டு பத்திரங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தால் மட்டுமே பத்திரப்பதிவு செய்து கொடுப்பதாக கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத கோபாலகிருஷ்ணன் திருச்சி லஞ்ச ஒழிப்புத்துறையில் அளித்த புகாரின் பேரில் டிஎஸ்பி மணிகண்டன் தலைமையில் ஆய்வாளர்கள் சக்திவேல், பாலமுருகன், சேவியர் ராணி மற்றும் குழுவினருடன் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணி அளவில் பத்திரப்பதிவு முடிந்தவுடன் கோபாலகிருஷ்ணன் வசம் இருந்து பதிவாளர் சபரிராஜன் வயது நாற்பத்தி ஒன்று, தனி நபர் சூர்யா வயது இருபத்தி நான்கு என்பவரின் மூலம் லஞ்ச பணத்தை பெற்ற போது கையும் களவுமாக பிடித்தனர். சபரிராஜனை கைது செய்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை நிருபர் விஜய் யோகானந்த். மேலும் செய்திகளுக்கு சத்யமித்ரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.